வணக்கம் Bakthi pathigam நேயர்களே. செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இரண்டு ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு மாலை பரணி தீபம் ஏற்ற வேண்டும். பரணி தீபம் ஏற்றுவதால் என்ன சிறப்பு என்று பார்த்தால், பரணி தீபம் ஏற்றுவதால் நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுபடலாம். நாம் முன்னோர்கள் செய்த பாவங்களையும் நீங்கும் இந்த யம தீபம் என்று சொல்வார்கள். யம தர்ம ராஜாவோட நட்சத்திரம், அதனால் இதை யம தீபம் என்று சொல்வார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை வருகிறது, பிரதோஷமும் வருகிறது. இன்று ஐந்து தீபத்தை வட்ட வடிவில் ஏற்றி எல்லா திசையிலும் ஒளி பட வேண்டும் என்று அதுக்கேற்ற மாதிரி ஏற்றி, வீட்டில் நிலைவாசல் இரண்டு தீபங்கள் ஏற்றி மனமுருகி சிவபெருமானையும் சிவபெருமானை வணங்கி அதுக்கப்புறம் முருகப்பெருமானையும் வணங்க வேண்டும். வணங்கி நம் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களை பெற்று நலமுடன் வாழ்வ இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.